நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு இருந்தேன்னு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பாசத்தையும் அக்கறையும் அன்பையும் அரவணைப்பையும் எல்லாத்தையும் சேர்த்து தான் கொடுக்குறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த பைரவி எப்படியாவது ஒரு வழியாக ஒருத்தைய ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட இருக்காங்க. ஒழிச்சு கட்டுறதுக்கு நம்மளால முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம போக்கஸ் இல்லாமல் செஞ்சால் அந்த இடத்துல நமக்கு தோல்வி மட்டும்தாங்க மிஞ்சும். அதனால எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, அதை போக்கஸோட செஞ்சோம்னா அந்த இடத்துல நமக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்து கான்ட்ராக்டை பிடிச்சிடுறாங்க. எந்த கான்ட்ராக்டா? Main contract. அந்த கான்ட்ராக்ட் இருந்தால் தான் இந்த இடத்துல நாம கால் எடுத்தே வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த கான்ட்ராக்டை பிடிச்சிடுறாங்க. அந்த கான்ட்ராக்ட் மூலியமா ஒரு பக்கம் ஓஹோன்னு வளர போகுது கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஓஹோன்னு வளர போதில் உஹூன்னு வளர போறதுல இனிமே தான் அந்த கம்பெனியோட அழிவே ஆரம்பமா. என்னடா சொல்ற, நீ ஒன்று சொல்ற அவங்க ஒன்று சொல்றாங்க அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பக்கம் புரிய வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் குழப்பங்கள் நிறைந்துதான் எல்லாத்தாலையும் குழப்பத்தோடையும் இதோடையும் தான் போயின்னு இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இவங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு, செய்ய போறது ஒண்ணு அப்படின்ற கான்செப்ட்ல தாங்க போயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் நம்ம அதாவது கௌதம் இருக்காருல்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, போயிட்டு டேய் கார்த்தி, நீ எப்படிடா நான் கான்ட்ராக்ட் ஒரு மாலை கட்டுறதுக்கு வந்து நான் ப்ராஜெக்ட் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வருவேன், நான் கையெழுத்து போட்டு வருவேன்னா நீ அசால்ட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதோட மட்டும் இல்லாம நீ கை வச்சது தேங்க்யூடா கார்த்தி, thank you, என்கிட்ட எந்த ஒரு செல்வாக்கும் இல்லை. ஆனா நீங்க போயிட்டு அந்த முதலாளி கிட்ட பேசிட்டு வந்த அடுத்த செகண்ட் அவர் என்கிட்ட வந்து இந்த கான்ட்ராக்டை ஏன் நீங்க எடுக்கல, எல்லாமே நான் கேள்விப்பட்டேன், இருந்தாலும் அந்த கான்ட்ராக்டை நீங்க தானே எனக்கு சொன்னீங்க, நீங்க தான் எடுத்து செய்யணும், உங்ககிட்ட சொத்து இருக்கு அது இருக்கு அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, உங்க மேல எனக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெளிவா தெரியும் கௌதம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த கான்ட்ராக்டுக்கு செலவெல்லாம் நான் முன்பணமா கொடுத்துட்றேன், நீங்க எடுத்து செய்யுங்க, தாராளமா செய்யுங்க, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு முழுமையா, நீங்க ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் சக்சஸ் தான் முடியும் அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியும், அதனால எனக்கு எந்த ஒரு பயமும் இல்லை. அதை விட்டுட்டு அந்த பைரவி மறுபக்கம் கார்த்தி இவங்க ரெண்டு பேரை நம்பி என்னால் உண்மையாக கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆனா என்னன்னு தெரியாது, ஆவனா என்னன்னு தெரியாது. அவங்க கிட்ட நான் கான்ட்ராக்டை கொடுத்து நான் என்ன பண்ண முடியும்? இந்த கம்பெனியை நான் நம்பி கொடுத்ததுக்கு காரணமே நீங்களும் உங்க ஒய்ஃபும் தான். உங்க ஒய்ஃபோட அந்த விடாமுயற்சியும் உங்களோட ஆர்வமும் உங்களோட உண்மையான உழைப்பும் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக்கா ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. இதை கேட்டது ரொம்ப சந்தோஷப்படுறாரு நம்ம கௌதம். பரவாயில்ல, நம்ம மேலே இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்பிக்கை வச்சுன்னு இருக்காங்களே, இந்த நம்பிக்கை வேற மாதிரி ஒரு பக்கம் ஃபீலையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. இதே போல நம்பிக்கை ஒரு பக்கம் நம்மளை வளர்த்து விடதாங்க போகுது. இனிமே நம்மள இந்த நம்பிக்கை என்னைக்குமே கீழே தள்ளாது. அப்படி இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போலதாங்க நிறைய விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் திருப்பு முனையிலா போகிற போது நமக்கு ஆப்போசிட்டா செய்வாங்க. ஆனா அவங்க செய்யற விஷயம் நமக்கு நலனா வந்து முடியுங்க. அந்த நலன் தான் இந்த நலனா முடியுது. இது ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருக்கு. இந்த சந்தோஷமான விஷயத்தோட இன்னும் நிறைய எக்ஸைட்மெண்ட்டோட விஷயம் நடக்குமா நடக்காத இன்னும் காத்துன்னு இருக்கும். நாம ஒரு பக்கம் ஐயோ இப்படி நடந்தா நல்லா இருக்குமே, இந்த மாதிரி நடந்திருந்தா நல்லா இருக்குமே, இந்த மாதிரி செஞ்சா இன்னும் அருமையா இருக்குமே, அற்புதமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு உற்சாகம் வருங்க. அந்த உற்சாகம் தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும். அப்படி இல்லாமல் போயிடுச்சா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் போரிங்காக போயிடும். என்னடா இப்படி நடக்குது, என்னடா அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு பக்கம் போரிங்காக தான் போகிற மாதிரி இருக்கும். இனிமே அந்த போரிங்ன்றதே நம்ம கௌதமோட வாழ்க்கையில இல்லை. கௌதம் இனிமே அடிச்சு ஆட போறாரு, ஜெயிக்க போறாரு. அவரு ஜெயிக்க பிறந்தவர். அவரோட ஆட்டத்தை நம்ம பார்த்து ஒரு பக்கம் அதிர்ச்சியில உறைஞ்சு போக போறோம். ஐயோ பரவாயில்லையே கௌதம், இந்த அளவுக்கு ஒரு பக்கம் இருக்கீங்களே, இது பாராட்டத்தக்க விஷயம் தான். நீங்க இன்னும் இறங்கி ஆழமா உழைங்க, உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்குங்க, கிடைக்காமலாம் போயிடாது. நீங்கள் எந்த விஷயம் ஒரு பக்கம் இறங்கி நம்பிக்கையோட செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதை விட்டு நம்பிக்கையே இல்லாமல் ஐயோ இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா பதட்டத்தையோடும் பயத்தோடையும் என்றைக்குமே ஒரு வேலையை செய்யுங்க. கரெக்டாக உங்களோட உண்மையான ஆர்வமும் உழைப்பும் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல வெற்றி நிச்சயம். அது யாருக்காக இருந்தாலும் சரி. சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்று இருக்காங்க நம்ம இலக்கியா முன்ன இல்லை. ஏன் எதனால அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கியா கிட்ட போய் கௌதம தேவையில்லாம பேச ஆரம்பிச்சாரு. கௌதம் கௌதம பேசுறதுக்கு நீங்க யாரும், உங்களுக்கு என்ன பேசுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னதான் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்தவங்க சொத்தை எப்படி அடிச்சு புடுங்குறதுன்னு தெரியும், அடுத்தவனோட உழைப்பை எப்படி புடுங்குறதுன்னு தெரியுமே தவிர ஒன்னுத்தையும் நீங்க புடுங்கி முன்னாடி வந்ததில்லை. அதனால கௌதமை பத்தி பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியும் உங்களுக்கு இல்லை. தேவையில்லாம கௌதமை பத்தி பேசி என் வாயில எதனா வாங்கி கட்டிக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இதனால மனசு உடைஞ்சு போயிட்டு என்னடா இது வாழ்க்கை, என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில கூனி குறுகி போய் நின்று இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருமா வராதா, இப்படி நடந்தா நம்ம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே இப்படியெல்லாம் போனா நம்ம வாழ்க்கை எங்க போய் முடியும்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கவலையிலையும் ஒரு பக்கம் கூனி குறுகி போய் நின்று இருக்கோம். இதுக்கு மேல மேலும் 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 பிரச்சனைகள் வருமா வராதா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா தாங்க சொல்ல முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.